தளபதி செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில இருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தளபதியோட இந்த சுற்றுப்பயணத்தை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்ட்டு ஆளும் கட்சியான திமுக அதிகார பலத்தை வச்சு என்னென்னமோ சதி வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தளபதி மக்களை சந்திச்சு பேசுறதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. திருச்சிக்கு வந்த கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் மேல காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. நீங்க வந்ததுனால போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு, பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற பேர்ல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதுக்கு கண்டனம் தெரிவிச்சு தளபதி இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. மற்ற கட்சிகளை விட தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து திமுக பயத்துல அஞ்சி நடுங்குது அப்படிங்கிற மாதிரி காரசாரமான ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இந்த நிலைமையில தளபதியோட சுற்றுப்பயணத்துக்கு ஆளும் கட்சி இன்னொரு நெருக்கடி கொடுக்கறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. பிரச்சாரத்தின் போது தளபதி தங்கறதுக்கு ஸ்டார் ஹோட்டல்ஸ் யாருமே ரூம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. விஜய் வந்தா போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அப்படின்னு சொல்லி மொக்கையான காரணங்களால ஹோட்டல்கள் ரூம் தர மறுக்கிறாங்க. இதுக்கு பின்னாடியும் அரசியல் நெருக்கடிகள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. இந்த நிலைமையில செப்டம்பர் 13ஆம் தேதி சென்னையில இருந்து திருச்சிக்கு வந்துட்டு பிரச்சாரத்தை முடிச்சிட்டு தளபதி மறுபடியும் சென்னைக்கே கிளம்புறாரு. இப்படியே ஆளும் கட்சி நெருக்கடி கொடுத்தாங்க அப்படின்னா தளபதி இன்னொரு திட்டத்தை கையில வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி பிரச்சாரம் செய்யும் போது இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதாவது தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்லக்கூடிய பகுதிகளில் இருக்க தொண்டர்களோட வீடுகளில் விஜய் தங்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதை தான் 1980கள்ல ராஜீவ் காந்தியும் செஞ்சாரு. தளபதி மட்டும் தொண்டர்கள் வீடுகளில் தங்க ஆரம்பிச்சார் அப்படின்னா அவரோட செல்வாக்கு மக்கள் மத்தியில இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாம தளபதியோட அந்த ஒரு செயல் பெரிய அளவுல பேசப்படும். சோ தளபதியோட இந்த சுற்றுப்பயணத்துல ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. ஓகே நண்பா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.